Mahanadhi தொடரில் காவேரி கதாபாத்திரத்தில் நடித்தது மூலமாக இப்போ நல்லா பிரபலமாக இருக்கவங்க தான் lakshmi priya. அவங்க ரீசெண்டாக ஷேர் பண்ண தருணங்களை தான் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். ரீசெண்டாக ஒரு சில விஷயங்களை சொல்லி சந்தோஷமாக ஒரு பதிவை வெளியிட்டிருந்தாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். இவங்க முதல் முறையாக இன்டர்நேஷ்னல் ட்ரிப் போயிருக்காங்களாமா. அதை மென்ஷன் பண்ணி தான் இந்த ஃபோட்டோஸில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. My first international trip அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி தான் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. malaysiaவுக்கு தான் பார்த்திங்கன்னா இவங்க போயிருக்காங்க. இந்த புகைப்படங்களெல்லாம் ஷேர் பண்ணி மேலும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த மெமரிஸ் எதையுமே நான் இழக்க விரும்பலை, அதனால தான் இந்த போஸ்ட்டு போட டைம் ஆயிடுச்சு. ட்ராவல் பண்ணும்போது இந்த உலகத்தில் புது விஷயங்களை தெரிஞ்சுக்கும் போது ரொம்பவுமே சந்தோஷமாக நான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு பிடிச்சவங்களோட தான் இந்த ட்ராவலானது பண்ணியிருந்தேன். என்னோடய கண்கள் எப்போதுமே அளவுக்கு அழகான இடங்களுக்கும் வித்தியாசமானதுக்கும் ரொம்பவும் சுவையான உணவை சாப்பிட வேணும். எல்லாமே புதுசாக இருந்துச்சு. நான் நிறைய கற்றுக்கிட்டேன். புது சிம் கார்டு வாங்குறதுலேருந்து கரன்சியை மாற்றுறதுலேருந்து நமக்கும் அவங்களுக்கும் நேர வித்தியாசம், சாலையில் இருக்க பாதை அமைப்பு, மக்கள் பேசுகிற விதம், அவங்களோட உடைகள் எப்படி வாழ்த்துறதுனே தெரியல. I love Malaysia அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் இந்த ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்ம காவேரியோட நிஜ வாழ்க்கையை காட்டுற விதமாக இருந்த இந்த ஃபோட்டோஸ்லாம் எப்படி இருக்குது, உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கீழே ஷேர் பண்ணலாம். எல்லா ஃபோட்டோஸுமே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.